இன்னைக்கு தைப்பூச திருநாள். பழனி ஆண்டவனை பிரார்த்திச்சுப்போம். பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே. பழனி மலையை சுற்றி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதாம். பழனி மலையை சுற்றி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ, அப்பப்பா முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ. எங்கும் தேடி உன்னை காணா மனமும் ஏங்குதே முருகா, முருகா, முருகா. பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே. பழனி மலையை சுற்றி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதா. பால் காவடி, பழ காவடி, புஷ்ப காவடியா, மச்ச காவடி, சேவ காவடி, சந்தன காவடியா. பால் காவடி, பழ காவடி, புஷ்ப காவடியா, மச்ச காவடி, சேவ காவடி, சந்தன காவடியா. வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, முருகா அரோகராண்டி. போனா போறாண்டி முருகன் தானா வராண்டி. வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலவனுக்கு அரோகரா, முருகனுக்கு கடம்பனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியனுக்கு அரோகரா. எங்கள் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச நாளில் முருகனை நினைப்போம். முருகனுக்கு அரோகரா.